FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நீங்கள் போன வாட்டி நம்ம கொடுத்த இன்டர்வியூ வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு, நிறைய வியூஸ் வந்துச்சு. அதில் வந்து ப்ரிடாமினண்ட்டாக பலரும் கேட்கக்கூடிய கேள்வி, குறிப்பாக பாஜக ஆதரவாளர் நிறைய பேர் கேட்ட கேள்வி. நீங்கள் அஃப்கோர்ஸ் நம்பர் சொல்லலை அதில் எதுவுமே. நீங்கள் வந்து நாம் தமிழர் இவ்வளோ ஓட்டு வரும்னு சொல்கிற நீங்கள் வந்து நல்லா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ வரும்னு சொல்கிறீங்க, பாஜக மட்டும் 8% சொல்கிறீங்க, பாஜக எங்கே தவறு செஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க.
நான் பாஜக 8ன்னு சொல்லலை, 8+ன்னு சொன்னேன்.
8+.
அண்ணாமலைக்கு எதிராக ஒரு சதி திட்டம் தீட்டப்படும். அப்போ அதில் நான் அண்ணாமலையை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இப்போவே நான் அதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். தமிழிசை 3.7 0 சீட்டுன்னு வந்த இடத்துல அண்ணாமலை அதோட 2 மடங்கு வந்து 8% வாக்குக்கு மேலே வருவாருன்னு நான் சொல்கிறேன்.
ம்
புரியாமலும் பலர் இருப்பாங்க. அதுக்கு I am not concern about that. நம்ம கருத்தை ஸ்டடியாக சொல்லக்கூடிய ஆள். ஸோ அண்ணாமலைக்கு வந்து அவரோட முடிவுக்கு வந்து பாஜகவில் ஒரு மோடி ஏற்றுக்கிட்டாரு.
ம்
ஆனால் இவங்க அமித்ஷாட்ட போய் நட்டாட்ட போய் என்ன லாபி நடந்தது, என்ன பிரச்சனை நடந்தது? கடைசியாக 2019 எடப்பாடியால் லாபம் இல்லை, சிபி ராதாகிருஷ்ணனுக்கு 14ஓட 19 ஓட்டு குறைவு, பொன்னாறு ஜெயித்த பொன்னாருக்கு 14ஓட 19 ஓட்டு குறைஞ்சு தோத்து போனாரு. இவர் அன்புமணி 14ஓட 19 ஓட்டு குறைவு, எடப்பாடி பழனிசாமி மைனஸ், அவர் 2 ஜாதி கட்சிங்கிறதெல்லாம் அண்ணாமலை டெல்லியில எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு தானே ஓரளவு மோடி வந்து அதில் தெளிவாக நின்னாரு.
ம் ம்
இப்போ அண்ணாமலை சாதிக்கணும். சாதிக்கிறது வந்து குறைஞ்சபட்ச சாதனைங்கிறது 8%. அதுக்கு மேலே போறது அவருக்கு திறமை. மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுக்கு இந்தியா ஃபுல்லாக உள்ள தாக்கம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது, அண்ணாமலைக்கு உழைப்புக்குள்ள இதெல்லாம் ரெண்டாவது பார்க்கலாம். டிசியில் உள்ள ஒரு தம்பி வருவாப்லையே, அவரு கிட்ட வந்து புதிய தலைமுறையில் நான் 8ன்னு சொன்னேன். உடனே 8ன்னதும் அது 5 சீட்ல நின்று 3 7 23 சீட்ல நம்ம 23 சீட்ல நிற்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி வேஸ்ட்டு, அது தேராதுன்னு கொண்டு வந்தது அண்ணாமலைக்கு சாதனைன்னு உடனே புதிய தலைமுறை அதில் சொன்னேன். அண்ணாமலை என்னை பொறுத்தளவில் பொன்னார், தமிழிசை, சிபி ராதாகிருஷ்ணன், எல் முருகன், இல கணேசன்ஜி இவங்களோடெல்லாம் தமிழ்நாடு பாஜகவில் சாதிப்பார். 2026லையும் பாஜகவை ரெலவெண்டா வச்சிருப்பாருங்கிற குறைஞ்சபட்ச இதை தான் நான் பேச முடியுமே தவிர அவங்கவுங்க டால் கிளைம் பண்ணும்போது அவங்க விருப்பம், அதுக்குள்ள நம்ம வரணும், அதை கிளைம் பண்ணணும், அவங்க நினைக்கிற நம்ம பேசணும்னா nobody can dictate terms to me.
Okay. இப்போ நாம் தமிழரோட வாக்குகள் வந்து பாஜகவோட அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது ஒப்பிட்டு பார்க்க விரும்பல. நாம் தமிழர் வாக்குக்கு வந்து நான் என்ன இது வைக்கிறேன்னா, ஆட்சி வைக்கிறோம்னா, மக்களவை தேர்தலில் மோடி பிரதமர் கேண்டிடேட்டுங்கிறது இருக்குது. நாம் தமிழருக்கு அந்த மக்களவை தேர்தலுங்கிறதுனால அது சோபிக்க முடியாதுங்கிறதான் சுமன் ஸ்ரீராமன் சார் சொன்னார். அவர் ஐயா அவர்கள் வந்து 2-3% ஓட்டு தான் வரும்னு சொன்னார். சில கருத்து கணிப்புகளில் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நாம் தமிழருக்கு பாராளுமன்றத்தில் என்ன வேலைங்கிற கேள்விகளும் வந்தது. பட் சீமான் இது என் நாடு, இங்கே காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் என்ன வேலைன்னு சொன்னது இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஒரு ஆதரவை கொடுத்ததுக்காட்டு சோபான்னு ஒரு ஆல் இண்டியா ரிப்போர்ட்டர் வந்தவங்க, என்னோட நண்பர் வந்து சார் இது இருக்கு சார்னு அவங்க சொல்லிட்டு போனாங்க. தென் மாற்றுங்கிறதுல கமலஹாசனும் தினகரனும் வந்தவங்க, கமலஹாசன் திமுக அணிக்கு பிரச்சார பீரங்கியாட்டு ஈரோடு கிழக்கிலே வந்துட்டாரு. அவர் போனதும் தினகரன் பாஜக அணிக்குள்ள வந்ததும் பரவலாக அவங்களுக்கு விழுந்த 5.5 + 3.7 9.2% வாக்குல ஒரு பகுதி சீமானுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அது சட்டமன்றத்துக்குள்ள வந்ததுதான். நான் சட்டமன்றத்தை ஒப்பிட்டு பார்க்கல, மக்களவை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை சீமான் ரீட்டைன் பண்ணதுக்குள்ள ஒரு வாய்ப்பும் இருக்குதுன்னு பார்க்குறேன். 5 வருஷத்துக்கு ஒருக்கா 10% நியூ ஓட்டர்ஸ் வருவாங்க. ஒரு இன்னைக்கு இண்டில் கூட ஒரு ஆர்டிகிள் பார்த்தேன், 18 to 28 வயசுல 22% ஓட்டர்ஸ் இருக்காங்க போது 18 to 23 வயசுல ஒரு 10% வாக்காளர்கள் வந்து கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி அந்த 10% வாக்காளர்கள்ல ஒரு கணிசமான பகுதி ரூரல் யூத், டிப்ரெஸ்ட் காஸ்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, தேவேந்திர குல வேளாளர், கிறிஸ்தவர், முஸ்லீம், பறையர், இந்த மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர், இந்த மாதிரி லோவர் ஸ்டேட் வந்து ஒரு எளிய பிரிவு மக்கள் வந்து சீமானை ஏத்துக்கிறது அது இருக்குது. அப்பர் காஸ்ட் லிங்குஸ்டிக்ல அந்த நியூ ஓட்டர்ஸ் வந்து சீமான் பக்கம் போகாது, அண்ணாமலை பக்கம் போகலாம். அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்ல கூட அண்ணாமலை பக்கம் போகலாம். ஸோ இந்த அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் தான் பல இடங்கள்ல களத்துக்குள்ள இருக்கிறாங்க. இவங்க வந்து சைலண்ட் ஓட்டர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இந்த சைலண்ட் ஓட்டர்ஸ்ல நியூ ஓட்டர்ஸ்ல சீமானுக்கு ஒரு பகுதி போகுது. ஸோ இந்த மூணு தான் மேஜர் பிளாக். அதாவது ஏற்கனவே எடுத்த 3.8 கமலஹாசன் தினகரன் மாற்றுங்கிறதுல நிற்காதது. தென் நியூ ஓட்டர்ஸ் 10% நியூ ஓட்டர்ஸ்ல ஒரு கணிசமான பகுதி. இந்த மூணு வந்து சீமானுக்கு கை கொடுக்கும்னு நான் பார்க்குறேன். இதை தாண்டி சீமானுக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மகேஷ் நாயக்கர் வந்து இன்னைக்கு வன்னியர் சகோதரர்கள்ட்ட தகராறு பண்ணிட்டு இருக்கிறாரு. சாணா பயலுக்கு ஓட்டு போடுறியான்னு ஒரு நாள் ஒரு எழுத, சாணா பயலுக்கு ஓட்டு போட்டா என்ன, இவ திலகபாமா சாணார் இல்லாம என்னன்னா அவர் திரும்ப பதிலடி கொடுக்க அந்த வாதம் போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்குள்ள வந்து நான் என்ன பார்க்குறோம்னா, அவர் மகேஷ் நாயக்கர் போட்டது மாதிரி பாமக தொகுதிக்குள்ள நான் அதை பார்க்கல. பாமக பாஜக கூட்டணி வந்து ஒரு சில கேடர்ஸுக்கு பொருந்தலைன்னா அந்த வாக்குகள் நாம் தமிழருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வர வாய்ப்பு இருக்கு. ப்ரொவைடிங் சீமான் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் பொன்பரப்பி தமிழரசன் தமிழினத்து தமிழ் தேசியத்துக்கு முன்னோடி ஐயா கலியபெருமாள், அதெல்லாம் ஃபேக்ட். ஐயா கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் தந்தை. தென் ஆனைமுத்து தான் எல்லா ஓபிசிக்கும் 50% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது ஆனைமுத்து. மற்ற வீரமணி கூட இடஒதுக்கீடு உயர்த்தி கேட்கல, ஆனைமுத்து தான் 60% கேட்டார். எம்ஜிஆர் ஆனைமுத்தால தான் அந்த இடஒதுக்கீடு சாத்தியப்பட்டு ஐயா ஆனைமுத்து தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு முன்னோடின்னு ஆனைமுத்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், வேற யாருமே குளோரிஃபை பண்ணல. டாப் ஆஃப் the all Veerappan கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னா சீமான் சொல்றதும், வீரப்பனுக்கு மகளை அங்க கிருஷ்ணகிரியில் கேண்டிடேட்டாக விட்டுருக்கிறதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதுல கொஞ்சம் வாக்குகள் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பொது தொகுதியில் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு இது பண்றதும், திருமாவளவன் 2 தொகுதியோட கன்ஃபைன் ஆனதும், மற்ற தொகுதியில் உள்ள பறையர்கள் வாக்கும் சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பல அம்சங்கள்ல சீமானுக்கு வந்து வாக்குகள் வர வாய்ப்பு இருக்குது. அதிமுக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப பலகீனப்பட்டதாட்டு ராஜசேகர் நாம் தமிழர்ல அங்கே ஒரு பெரிய ஸ்ட்ராங் மேன், ஏற்கனவே அங்கே களத்தில் நின்று ஃபைட் பண்ணவர். அவர் வந்து இன்னைக்கு தேர்தல் பொறுப்பாளராட்டு இருந்தவர். அவர் வந்து இன்னைக்கு என்கிட்ட இப்போ தான் ஜஸ்ட் பேசினாரு. 1.75 லட்சம் ஓட்டு தூத்துக்குடியில் வரணும், நான் 5 லட்சம் ரூபா பெற்றுக்கிட்டு இருக்கேன் வக்கீல் சார்னு என்கிட்ட சொன்னார். அவர் நல்ல ஒரு ஆர்கனைசர், கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சவர். கலைஞடவையே நான் குறைவா சொல்லும்போது 50,000 ஓட்டு வரும்னு கலைஞர் மக்களவைத் தேர்தலில் நான் சொன்னேங்கிறதை என்கிட்ட ஞாபகப்படுத்தினார். நான் அப்படி குறைச்சி சொன்னேன்னு எனக்கு இல்லை, பட் அவர் சொன்னார், நீங்கள் இவ்வளோ தான் சொன்னீங்க, நான் 50 வரும்னு சொன்னேன், 49 வந்து சார்னே. இப்போ 1.75 லட்சம் வரும் நான் பெற்று கட்டியிருக்கேன், 5 லட்ச ரூபா பெற்று கட்டியிருக்கிறேன், பட் 2.25 வரை வரும்னு அவர் கருத்தா சொல்றாரு. அவருக்கு கருத்தை சொல்றாரு. 4 தொகுதியில செகண்ட் வருங்கிறார். அது தூத்துக்குடி, ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, விளாத்திக்குளம் தவிர தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், திருச்செந்தூர் 4 தொகுதியில நாம் தமிழர் செகண்ட் வரும்னு அவர் கிளைம் பண்றாரு. ரிசல்ட்ல தான் நமக்கு தெரிய வரும். ஏற்கனவே நாம் தமிழரை துச்சமா மதிச்சவங்கெல்லாம் இப்போ அவங்க நினைச்சதை விட ஜாஸ்தி வருங்கிற ஒரு கருத்தும் சொல்றாங்க. அது கூட ரிசல்ட்ல தான் தெரிய வரும். ஸோ நாம் தமிழருக்கு என்னோட யார்ட்ஸ்டிக்ஸா நான் வச்சிருக்கிறது என்னன்னா, கிறிஸ்தவ முஸ்லீம் பறையர் வாக்குகள் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல திமுகவுல இருந்து எவ்வளவு பிரிஞ்சு மக்களவையில வரப்போறாங்கிறதான் நான் பாக்குறேன். அதுல அவர் சொல்றது கனிமொழி ஜெயிப்பாங்கிற சூழல் இருந்தனால கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டும் நாம் தமிழருக்கு வந்துங்கிறத அவர் சொல்றாரு. பிஜேபி வந்துடும், அதனால நாம் தமிழருக்கு போடாதீங்க அந்த பிரச்சாரம் எடுபடலைங்கிறாரு. பட் ஓரளவு அது திருநெல்வேலியில் எடுபட்டுங்கிறாரு. அது லாஜிக்கலாத ஒரு பிரச்சாரம் தான். பட் திருநெல்வேலியில் அது எடுபட்டுங்கிறது ஓரளவு எடுபட்டு சில பகுதியிலன்னு அவர் சொல்றாரு. தூத்துக்குடியில் எடுபடலைங்கிறத கருத்தை முன்வைக்கிறாரு. அப்போ அரக்கோணத்தில் அது எடுபடாது, மத்திய சென்னையில எடுபடாது, வட சென்னையில அது எடுபடாது. அப்போ போட்டி இல்லைங்கிற போது விஜயகாந்த் மதுரை மத்திய மதுரை மேற்குல எழும்புற மாதிரிப்பட்ட ஒரு தன்மையும் வருங்கிறதையும் அவர் சொன்னார். அவர் கூட சொன்னார், சார் என் பையன் தான் என்ன காங்கிரஸ்ல இருந்து என்ன நாம் தமிழர்ல கொண்டு சேர்த்தான், என் பையன் உங்களோட ரசிகன் சார், உங்க வீடியோ பார்த்துறோம், பட் நீங்க கொள்கை அடிப்படையில் எங்களுக்கு எதிரானவர் தான், பட் நீங்க நேர்மையா உண்மையா அந்த இதை சொல்றீங்க சார், உங்களை பாராட்டுறங்கிற மாதிரி ராஜசேகர் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் நம்மகிட்ட சொன்னாரு. ஸோ அவங்க கான்பிடண்டா இருக்கிறாங்க. பட் நாம வந்து என்னென்ன சூழ்நிலை வருங்கிறதான் சொன்னேன். அதுக்கு தம்பி சவுக்கு சங்கர் சூப்பர் ஸ்டார், விப்புலவின் சூப்பர் ஸ்டார் வந்து 8% தாண்டட்டாங்கிறதன்னு கேட்டிருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி 8 தாண்டிட்டாலே நான் இது மேலையும் வரலாம். நான் வந்து என்னென்ன சூழ்நிலையில வருங்கிறதான் சொல்றேன். பல இடங்கள்ல வந்து ரொம்ப பாசிட்டிவான மைக்கு எல்லாரும் இறக்காட்டாலும் மைக்கு போட்டேன்னு சொல்றாங்கன்னு கூட ஒரு கண்ணப்பனுக்காக திமுகவில் சேர்ந்த ஒரு யாதவர் சமூக சகோதரர் வந்து அரியலூர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு தான் சொன்னாரு. ஸோ இப்படி பாசிட்டிவா நிறைய இருக்குது.
குறைச்சி சவுக்கு சங்கர் சொல்லக்கூடியது வந்துட்டாலும் கூட நான் ஒரு செக்கு இந்த சவுக்கு சங்கர், சுமன் ஸ்ரீராமன், இவர் ஷியாமன் உங்களுக்கு வைக்கிறேன். 7.4% வாக்கு 2019 மக்களவை தேர்தலில் எடுத்த ஆம் ஆத்மி கட்சி 2022 சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டியில பஞ்சாப்ல ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு 42% வாக்கு வந்தது. இதை நான் இன்னொன்னும் செல்ஃப் ரியலைசேஷனோட நான் கிளைம் பண்ணி நான் சொன்னேங்கிறத சொல்லி கிளைம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும், நாம் தமிழருக்கு உள்ளாட்சி தேர்தலில் அடி வாங்கும் போது என் தம்பி ராஜீவ் காந்தி அதை என்கிட்டே சன் தொலைக்காட்சியில் பேசினாப்புல. நான் தம்பிகிட்ட சொன்னேன், இது உள்ளாட்சி தேர்தல் தம்பி, அமைப்பு பலம் இல்லாத இந்த கட்சியெல்லாம் நீ உள்ளாட்சி தேர்தலில் சாதிக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. நானே சொன்னேன், 3வது இடம் அண்ணாமலை, டெல்லி ரிசோர்சஸோட அண்ணாமலை தான் 3வது இடம் வருவாருன்னு சொல்லியிருக்கேன். நாம் தமிழர் 3வது இடம் நான் சொல்லலை, நான் அசஸ் பண்ணி தான் வச்சிருந்தேன். இந்த கட்சியை உள்ளாட்சி தேர்தலில் வச்சு மதிப்பிட முடியாது, அமைப்பு பலம் இல்லாத கட்சின்னு சொன்னேன். அதே மாதிரி அதாவது ஸ்டாலினுக்கு கருணையில பிழைச்சிக்கிட்டு ஸ்டாலின் கருணையில விளம்பரம் பெறக்கூடிய இவர் மனுஷபுத்திரன் போன்ற முஸ்லீம் லீக்கு மென்டாலிட்டி கொண்ட திமுக செய்தி தொடர்பாளர்களும் அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடும் போதும் நான் இதே கருத்தை தான் முன் வச்சேன். குறிப்பா ஈரோடு கிழக்குல வந்து நாம் தமிழர் உள்ளாட்சி தேர்தலில் 1% எடுத்த போது நான் சொன்னேன், உள்ளாட்சி தேர்தலை வச்சோ அமைப்பு பலம் இல்லாத கட்சியை நம்ம ஒப்பிட முடியாது. ஆம் ஆத்மி 3% வாக்கு தான் உள்ளாட்சி தேர்தலில் எடுத்திருக்கிறாங்க. இதே ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா 25% வாக்குக்கு மேல பஞ்சாப்ல போவாங்கிறத உங்ககிட்ட பேசியிருக்கேன், எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்கிறேன். உள்ளாட்சி தேர்தலோட பழனிக்குமார் உள்ள அறிக்கையை வச்சு நாம் தமிழர் முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் சொல்லும்போது நான் அது வந்து இல்லைங்க, இது சிங்கிள் லீடர்ஷிப்பு, வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஒரு வீரமான மிலிட்டன் இமேஜில் சீமானுங்கிற ஒற்றை மனிதனோட ஒரு உழைப்பால, அவரோட பிரச்சார வலிமையால, அவரோட டெடிகேஷனால நிற்குது. அவர் வந்து ரொம்ப நிதானமா விஷயங்களை ஹேண்டில் பண்ணதுல வல்லவராக இருக்கிறாரு. ஸோ அவரை நம்பி நிற்கக்கூடிய கட்சி இது வந்து உள்ளாட்சியில் அமைப்பை வச்சு இல்லைங்கிறத நான் தெளிவாக அன்னைக்கே சொல்லியிருக்கேன். யார் வேணாலும் இப்போ வேணாலும் அதை எடுத்து பார்க்கலாம். என்னோட ப்ரிடிக்ஷனும் உள்ளாட்சியில 3வது இடம் அண்ணாமலை முயற்சியில டெல்லி ரிசோர்ட்ஸுங்கிறதையும் சொன்னேன், நீங்க பார்த்தா தெரியும். இவர் நம்ம தம்பி மாதேஷ் கிட்ட தான் சொன்னேன், வரும்னு சொன்னேன். ஆனா அதே சீமான் வந்து ஈரோடு கிழக்கிலே வந்து செந்தில் பாலாஜி நம்பர் 1 ஆர்கனைசர், அவரை மீறி 6.3% வாக்கு எடுத்தார். அப்ப கூட நான் பெர்சன்டேஜை நான் ப்ரிடிக்ட் பண்ணல. எடப்பாடி பழனிசாமி 5% குறைஞ்ச போது சீமான் 6.3% எடுத்தார். இப்பவும் பல இடங்கள்ல அதிமுக வாக்கள் நாம் தமிழருக்கு வந்திருக்குங்கிற தகவல்களும் வருது. எல்லாமே ரிசல்ட் தான் முடிவு பண்ணும். இப்ப நான் மீண்டும் அந்த 3 சகோதரர்களுக்கு வெப்பிலையும் super star Savukku Shankar, versatile genius Suman C Raman, என்னோட அண்ணன் ஷியாம், அவருக்கெல்லாம் அந்த தராசு காலத்துலாம் பெரிய ஹீரோவா நம்ம அவரை பார்த்தோம். அவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, 7.4% மக்களவையில எடுத்த ஆம் ஆத்மி சட்டமன்றத்தில் 2-3 ஆண்டுகள்ல 42% எடுத்தது. நாம் தமிழர் சீமான் மீண்டும் தனிச்சு தான் நிற்பாரு, உறுதியா தனிச்சு தான் நிற்பாரு. அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு 2 மடங்கோ 3 மடங்கோ வாக்கு வரும்.
ஹைப்போதெட்டிக்கலி ஸ்பீக்கிங், இப்போ சீமான் வந்து நீங்கள் சொல்கிறாங்க பாஜக 8% மேலே எடுத்துடுறாங்க, சம்மர் பிட்வீன் 8 to 12 எடுக்கிறாங்க, சீமான் ஒரு 10% அப்படி எடுக்கிறாங்கன்னா ஐடியலி இவங்க தான் மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிக்கும் கட்சிகள். இந்த மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிக்கும் கட்சியில் சட்டமன்றத்துக்கு ஒன்றா சேர்ந்து ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணலாமா? ஃபார்ம்
வாய்ப்பு குறைவா தெரியுது. எத்தனை பர்சன்டேஜ்ங்கிறது வரட்டு. பாஜக அணியில உள்ள மோடி பிரதமர்னு சொன்ன 4 பேரும் ஒன்னா நின்றுவாங்க.
ம்
Annamalai, then OPS, TTV, Anbumani Ramadoss, இல்லை 4 பேரும் ஒன்னா நின்றுவாங்கன்னு நான் கருதுறேன்.
Anbumani நிற்பாருன்னு எனக்கு இன்னும் சந்தேகம்.
நான் என்னோட கருத்தை சொல்றேன்.
ஓகே,
இந்த 4 பேரும் ஒன்னா நின்றுவாங்கன்னு கருதுறேன். ஏன்னா அன்புமணிக்கும் எடப்பாடிக்கும் வந்து மியூச்சுவல் மிஸ்ட்ரஸும் ஒரு ஹேட்ரட்ஷிப்பும் வந்துடுச்சு. அது சமூக தளத்துக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய ஒரு துவேஷ மனப்பான்மை. நீங்க பிராமின் ஆன்டி பிராமின்லாம் ஓட்டிங் பேட்டர்ன் கிடையாது. கொங்கு வேளாளருக்கும் வன்னியருக்கும் அந்த பெல்ட்டுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ரைவலரி இருக்குது, விரோதம் இருக்குது. ஏன்னா நான் ஃபேக்டா சொல்றேன். இந்த ஒரு கண்ணோட்டத்துக்குள்ளதான் நான் வந்து வன்னியர்களுக்கு ஆதரவா 80களிலே வந்து ராமதாஸுக்காக நான் நின்னேன். பலரும் வன்னியர்களை ஏமாத்தும் போது இந்த சமூகம் வஞ்சிக்கப்படுதுங்களாம் நான் நின்னேன். அது வேற விஷயம், நடந்த கதை, அதை இப்போ திரும்ப இழுக்காண்டா. ஸோ அந்த எடப்பாடி பழனிசாமியை சிஎம்மா சொல்லி அன்புமணி நிற்க போறதில்லை. ஸ்டாலினுக்கு அன்புமணி தேவையில்லை. அப்போ அன்புமணி தனிச்சு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நிற்கணும், அல்லது இந்த அமைப்புக்குள்ள நின்று ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல வரணும். இதுக்கான ஒரு காமன் கேண்டிடேட்டுக்கான ஒரு தேடலும் இருக்கு. அந்த காமன்
அந்த காமன் கேண்டிடேட் சீமான் வர வாய்ப்பு இருக்கா?
கேண்டிடேட்டுக்கான தேடல் வந்து 4 பேரும் அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அண்ணன் ரஜினிகாந்த் போன்ற ஒருத்தரோ பலரோ இருக்கலாம். அதுல அது நாளைக்கு தான் அது தெரிய வரும். அந்த காமன் கேண்டிடேட்டுக்கான தேடல் வந்து இருக்குது. இந்த 4 பேரும் ஒன்னா நிற்பாங்கன்னு நான் கருதுறேன். இந்த 4 பேரும் சிங்கங்காலமாடு கதையில எடப்பாடி பழனிசாமியால குறி வச்சு தாக்கப்பட்டவங்க, எடப்பாடி பழனிசாமியால வீழ்த்தணும்னு நினைக்கப்பட்டவங்க. ஸோ இவங்க எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கு இந்த 4 பேர்ல யாரும் போக மாட்டாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன்.
இல்லை, இப்போ ஓகே, இப்போ சீமான் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே இல்லாமல் 8 to 10 எடுக்கிறாருன்னா மெயின் ரீசன் அவர் தனிச்சு 39 தொகுதி நான் தனிச்சு கேண்டிடேட் போடுறது. பாஜகவும் நீங்கள் இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுல ஆரம்பத்தில் அவங்க காட்டினது வந்து என்னன்னா மேக்ஸிமம் சீட்ஸ் தாமரை நிற்க வைக்கிறது. அதனால எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை கூட பாமக கூட்டணி பெருசாக ஆர்வம் காட்டல, டெல்லி ஆர்வம் காட்டுச்சு. அந்த அடிப்படையில் ஒரு பாஜக மேக்ஸிமம் சீட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா ஒரு 30 தொகுதி மேலே கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா அவங்க இப்போ எடுக்கிற ஓட்டோட அதிகமாக எடுத்திருப்பாங்களோ?
இல்லை என்ன பேசி என்ன ஆகுது, நிரூபிக்க முடியல. நமக்கு ஒரு தரவு தான் கிடைக்குது, இன்னொரு தரவு கிடைக்காது. நாளைக்கே சொல்ல போறாங்க, ஒரு கூட்டம் டங்கு டங்கு டங்குன்னு வந்து ஆடும். பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்திருந்தா அது தனி. ஓ, பாஜக அதிமுக சேர்ந்தா 2019 உருப்படாம போச்சியா, அது உருப்படாத அணியா. பொண்ணு எனக்கு நான் அடிச்சே சொன்னேன், யோ பொண்ணு எங்க ஒன்ற மத எதிர்ப்பு மட்டுமில்ல, ஜாதி எதிர்ப்பு இருக்கு. உங்க கட்சி ரெண்டு ஜாதி கட்சி, வெள்ளாள கவுண்டருக்கும் எதிர்ப்பு இருக்கு, வன்னிய கவுண்டருக்கும் எதிர்ப்பு இருக்கு. உருப்படாதுன்னு நான் சொன்னேன். வன்னிய கவுண்டர்கிட்ட அதுதான் சொன்னேன். என்னோட ரிப்போர்ட்டும் அதுதான். எல்லாமே எதிர்ப்போட்டெல்லாம் ஸ்டாலின் சைடு பெரிய அணி அமைச்சா கூஞ்சிருன்னு சொன்னேன். ஆனா ஒரு தரப்பு வந்து டங்கு டங்குன்னு ஆடும், சேர்ந்திருந்தா அப்படி வந்துடும், சேர்ந்திருந்தா அப்படி வந்துடும். என்ன எவிடன்ஸ் இருக்கு? எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இது யூகத்துல அவங்கவுங்க விருப்பப்படி ஆசைக்கு பேசிக்கிடலாம். நான் 2019 வச்சு சொல்றேன், அது ஆதாரத்தோட நான் சொல்றேன். அதனால பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருந்தாலும் பொருந்தா கூட்டணியா தான் போயிருக்கும், உருப்படாம தான் போயிருக்குங்கிறது என் கருத்து. 2019 எக்ஸாம்பிளா வைக்கிறேன். 2014 பெற்றா இருந்த பாஜக 19ல மோசம் போச்சுங்கிறத தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சூப்பரா அதை ஒத்துக்கிட்டாரு. தமிழிசை ஒத்துக்கிடாத, வானதி ஒத்துக்கிடாத, கருநாகராஜன் ஒத்துக்கிடாத, நயினார் நாகேந்திரன் ஒத்துக்கிடாத உண்மையை அண்ணாமலை தெளிவா ஒத்துக்கிட்டாரு. அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அவர் இந்த கட்சி நலனுக்காக அண்ணாமலை தெளிவா இருக்காரு.
சரி, இறுதியாக சார் கேள்வி, இப்போ இந்த எலெக்ஷனில் பெருசாக பேசப்பட்ட விஷயம் என்னன்னா, பணத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் பெருசாக இல்லை. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து திமுகவே வந்து அவங்க ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்க தொகுதிகள்லாம் இந்த பணத்தோட பெரிய அளவுக்கு கொடுக்கல. ஸ்டாலின் பிரின்சிபல் டிசிஷன்னா கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னதாட்டு உள்ளுக்குள்ள இந்த தகவல் நிறைய வருது. இதே ஜெயலலிதா வந்து 2014 இருக்கும்போது எப்படி அதை மேனேஜ் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். ஸோ இது பணத்தை வந்து ஒரு கொடுக்கக்கூடாது, இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஸ்டாலின் எடுத்த முடிவு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் டிசிஷனாக பார்க்குறீங்களா, இல்லை are they saving the resources 2026?
அங்கங்க ஸ்பொராடிக்கா பணம் விளையாடி இருக்குது, விளையாடி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியல. ஒரு 250 அந்த மாதிரிலாம் அவங்கவுங்க சில இடங்கள்ல கொடுத்துருக்காங்க.
அதான் தமிழ்நாடு மார்க்கெட் படி அது ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி கம்மி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா செட்டில்டு மேட்ரு, திமுக அணி ஜெயிக்கும், ஆனா திமுக ஃபைட் கொடுக்கல, அணி உடஞ்சிட்டு கட்சியில முக்குலத்தோர் எதிராக போயிட்டாங்கன்னு சொல்லும்போது அது ஃபைட்டே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில
ஏன்னா ஜெயலலிதா இந்த மாதிரி 2014 செட்டில்டு மேட்டர் இருக்கும்போது கூட அவங்க
அது செட்டில்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து 39% இருந்தாங்க, 144 போட்டு பணம் கொடுத்தாங்க. மிகப்பெரிய இது. திமுக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு கலைஞர் வந்துட்டாருங்கக்காக காங்கிரஸ் தலைமை டெல்லியில இருந்து காபந்து சர்க்கார் ஜெயலலிதாவுக்கு ஃபேவர் பண்ணாங்க. எதுக்குங்க 144 போடணும்? என்ன அவசியங்க உண்டு? ஜெயலலிதா போட்டாங்க. அதை கேட்பார் கேள்வி இல்லை இந்த நாட்டுல. அது பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்தது யூபிஏ கவர்மெண்ட், இந்த சாச்சாத்து மன்மோகன் சிங் ஜி தான். ஏன்னா இது இவங்க வெளியே வந்துட்டாங்கிற கோபம். தென் இங்க உள்ள பாஜக ஆட்களும் ஜெயலலிதாவுக்கு ஆதரவா அதுக்கு யாருமே கேட்கல. நான் மட்டும்தான் பேசிட்டு தெரிஞ்சேன். 144 எதுக்குங்க, 144 எதுக்குங்கன்னு திட்டிட்டு இருந்தேன். எப்போ அரைச்சிட்டோம் நியாய உணர்வுன்னா அன்னைக்கு எவனாவது 144 போட்டதை ஏற்றிருக்கான்னு நீ கேட்டுக்கிட்டு அப்புறம் என்ன சொல்லலாம், நான் ஏற்று அன்னைக்கு 144 போட்டது காசு கொடுக்கறது தான், போலீஸ் வச்சு காசு கொடுக்கறது தான் ஜெயலலிதா 144 போட்டாங்க. 6% ஓட்டை உயர்த்திக்கிட்டாங்க. அன்னைக்கு 200 ரூபா கொடுத்தாங்க. அன்னைக்கு 14ல 200னா 24ல 250 ரூபானா ரொம்ப குறைவு. உங்க சொல்ல மாதிரி மார்க்கெட் ரேட்டுக்கு ரொம்ப குறைவு தான். இவார் கரெக்ட், மக்களுக்கு வந்து சரியா கொடுக்கல. தென் அதுல வந்து 6% வாக்கை ஏத்துனாங்க. அதான் திரும்ப அந்த விஜய் இதை பார்த்தோம், மோடியை பார்த்தோம், ஜெயலலிதா 6% சீமான் பிரச்சாரத்தை வச்சு ஏற்றிட்டாங்கங்கெல்லாம் அந்த டேட்டாவை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். எனிவே ஜெயலலிதாவுக்கு அது வந்து 6% ஏற்றும் போது திமுக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு பிரிஞ்ச கலைஞர் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டரா பிரிஞ்சுக்கிட்டு கையை கைப்பற்றி கொள்ளுங்கள்னு திரும்ப பேசினார். அப்போ பாஜக ஒரு பெரிய ஃபோர்ஸா இருக்கும்போது மோடியா லேடியான்னு கேட்டு கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி எடுத்து ஜெயலலிதா 6% வாக்கு வந்து அதிகம் பெற்றாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து 53க்கு மேல எவ்வளவு பெற போறாருன்னு நமக்கு தெரியல. நிச்சயமா ஆளுங்கட்சி அதிகார பலம் ஜெயலலிதா அளவு பயன்படுத்தல, கொஞ்சம் பயன்படுத்தியிருக்காரு. இது பிளஸ் ஆகும். ஆளுங்கட்சிக்கு பல ரூபத்தில் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு இல்லை, இப்படி பல விஷயங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராட்டும் சில சில இதுகளில் வந்து குறையும். எனிவே திமுக அணி 50% மெயின்டைன் பண்ணிடுவாங்கங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆளுங்கட்சி அதிகார பலம் திமுகவுக்கு பலம் தான். ஜெயலலிதா அளவுக்கு அதை பயன்படுத்தலைங்கிறது 100க்கு 100 உண்மை.
இன்னொரு ட்ரெண்டும் இருக்கு இப்போ களத்தில். இது இப்போ ஒரு புது ட்ரெண்ட் என்னன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து அவங்களோட அசம்பிளி செக்மெண்ட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அவங்க
ஓகே, அப்படி கொடுத்தா அவங்க தங்களோட அரசியலை இது பண்ணதுக்கு அங்க தெரியும். ஏற்கனவே இடி பார்க்காம விட்டதுல அதிமுக அமைச்சர்கள் தொகுதியிலலாம் 85% 2021 போலிங் இருந்தா நம்ம பார்த்தோம். பணம் தான் காரணம் அதுக்கு.
ஓகே, சரி சார், ஒரு தடவை வந்து இணைஞ்சு என் கேள்வி பதில் ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.